Hi viewers, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான் பண்ண போகிறோம். என்ன அன்பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா CRACKERS. இந்த CRACKERS அன்பாக்ஸாக பண்ண போகிறோம். ஏன்னா வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கலன்னா மேலே ஐக்கான் தரேன், போய் பாருங்கள். சரி ஓகே, இந்த GIFT BOX இல் மொத்தம் 40 ஐட்டம் இருக்குது. அதில் என்னென்ன ஐட்டம் இருக்குது சொல்லி உங்களுக்கு மொத்தமாக நான் காட்டுறேன். ஆனால் இது லிஸ்ட்டு வந்து பின்னாடியே கொடுத்துருக்காங்க, இதில் பின்னாடியே போட்டிருக்காங்க லிஸ்ட்டு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதை ஓப்பன் பண்ணி இதில் என்னென்ன இருக்குது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக நான் காட்டுறேன். இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஐட்டம் இருக்குது இதில், 40 ஐட்டம். ஆனால் இது ப்ரைஸ் வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் எவ்வளோன்னு. சரி ஓகே, இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இது பிரிச்சிருவோம், அதுக்கப்புறம் பார்ப்போம். நல்லா நல்லா சீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கே ஓப்பன் பண்ணுறதுன்னு தான் தெரியல, அது போல் இருக்குது. நல்லா சாலிடாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டங்க இது ஓப்பன் பண்ணதுக்கு. ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டேன். பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இந்த கவரு கிழிக்கிறது ஒரு நல்ல சவுண்டு நல்லா இருக்குது. டன் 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 ஓகே, ஒரு வழியாக பிரிச்சுட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறேன், பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. வாவ், நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இது இப்படி பாக்ஸ் ஓரமாக வச்சுட்டு இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். வாங்க கேமரா காட்டுறேன். நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்க, நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, பார்ப்போம் நம்ம என்னென்ன ஐட்டம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 40 ஐட்டம் இது. இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புல்லட் பாம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இது பாக்ஸ், இது ஒரு ஐட்டம். இது வந்து பம்பாவா பம்பான்னு போட்டுருக்கு. இது ஒரு ஜி பூம்பா சொல்லுவாங்க, அது போல் ஒரு ஐட்டம் இது. இது ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க பாக்ஸ். இது பார்த்தோன்னா ஹைட்ராலிக் பாம் சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எத்தனை ஐட்டம்? இது ஹைட்ராலிக் பாம்னா என்னன்னு தெரியல, ஆட்டோ பாமாக நினைக்கிறேன், பார்ப்போம். இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஃபாக், அதாவது சுசரவத்தின்னு சொல்லுவாங்க, மத்தாப்புன்னு சொல்லுவாங்க, இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸை கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என்ன தெரியுதா, இந்த ஒரு பட்டாசு கொடுத்துருக்காங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா நட்டுரு வெடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்கேட் சொல்லி அந்த இது நாங்கள் இந்த சோளம் போல் பொறி பொரியாக வரும்ல சோளம், அது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சர பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சின்னது தான் அது, சின்னதுன்னா டீலக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிஜிலி வெடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி வெடி போல் இந்த ஸ்பைடர் வெடி சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க, சின்ன பாக்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த சங்கு சக்கரம் அது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் குருவி வெடி பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, சின்னது. இதுவும் அப்படியே எடுத்து வச்சுருவோம். மத்தா பெட்டி அப்படின்வாங்க, அதாவது இந்த வத்தி பெட்டி போல் இருக்கும்ல, அது 5 பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்படி எடுத்து வச்சுட்டு இது மேஜிக் அந்த வெடி அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுருவோம். இது பாம்பு வெடி, இந்த இது கொளுத்திங்கன்னா புஷ்ஷுன்னு போவோம், அது பாம்பு வெடின்னு சொல்லுவாங்க, அது ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் இதுதான் அது மேஜிக் சொல்லுவாங்க, மேஜிக் வெடின்னு, அது ஒன்று கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் பார்க் வரும் அதுவும். அப்புறம் சாட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாம்பு மாத்திரை ஒன்று கொடுத்துருக்காங்க, பாம்பு மாத்திரை. இது சின்ன ஒரு சரம் போல் ஒரு மிளகா பட்டாசு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. பாம்பு வெடி 2 கொடுத்துருக்காங்க. பாம்பு மாத்திரை, பாம்பு மாத்திரை. இது என்ன, இது பார்த்தா இது சோளம் போல் பிரி பிரியாக வரும், அதான் சோள வெடி, அதாவது போல் தான் இந்த மேஜிக் சொல்லுவாங்களே அதே தான். அது போல் 3-4 பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு இது பார்த்திங்கன்னா அணுகுண்டு போல், இது என்னது பாம். ஆனால் இது உள்ளே பார்த்தீங்கன்னா மிளகா பட்டாசு தான் இருக்கும், நம்மளை வச்சு ஏமாத்துறாங்க, அவ்வளோ சொல்ல முடியும். இதை பாருங்கள், ஒரு ஒரு மிளகா பட்டாசு.
நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இங்கே பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன ஐட்டமாக வச்சுருக்காங்க. ஓகே.